இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இன்றைய இறை வார்த்தையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய கண்ணின் கருவிழி போல நாங்கள் இருக்கவும், உம்முடைய சிறகண்டையின் கீழே இருந்து எங்களை நீர் பாதுகாக்கவும், ஆண்டவர் உம்முடைய தூயாவின் அருளை தந்து எங்களை வழி நடத்தும். இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும், மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும், நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுமந்து வருகின்ற நாளாக இருக்கட்டும். உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். ஆசீர்வதியும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 45ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை. நான் இங்கு வருமாறு நீங்கள் என்னை விட்டுவிட்டது குறித்து மனம் கலங்க வேண்டாம், உங்கள் மீதே சினம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்துக்கு அனுப்பியருளினார். அன்புமிக்கவர்களே, இந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டிலே யோசேப்பினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் தான் இவை. அவராலே அன்றி அணுவும் அசையாது என்று சொல்லுவார்கள். கடவுளின் அறிவு இல்லாமல் எதுவும் நடக்காது. யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் ஆடையை உரிந்து கிணற்றுக்குள் தள்ளி எகிப்தியருக்கு விற்றுவிட்டனர். அப்படிப்பட்ட துன்பம் மிகுந்த சூழல்களை தாங்கினார் யோசேப்பு. இந்த துன்பங்களை தாங்குவதற்கான சக்தியை கடவுள் அவருக்கு தந்தார். அது மட்டுமல்ல, இது கடவுளின் திருவுளம். எகிப்தில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் என்னை இங்கு அனுப்பினார் என்று கூறினார். சகோதரமே, கடந்த காலத்தில் தனக்கு இழைத்த கொடுமைகளையும் துரோகங்களையும் யாரால் மறக்க முடியும்? கடவுளோடு யார் பயணிக்கின்றார்களோ, கடவுளின் திருவுளத்துக்கேற்ப வாழ்கின்றார்களோ அவர்களால் மட்டுமே அது மறக்க முடியும். கடவுளின் திருவுளத்தை நம்பி அறிந்து அவர் நடத்துகின்ற பாதையில் நடப்பவர்களால் மட்டுமே இது சாத்தியமாகும். யோசேப்பு துன்ப நேரத்தில், வேதனை நேரத்தில் தனிமை வாட்டிய போது கடவுளின் கரத்தை பிடித்து அவரிடம் தஞ்சமடைந்தார். கடவுளின் திருவுளப்படி நடவாதவர்கள் இப்படிப்பட்ட சூழலில் பகையை வளர்ப்பார்கள். இவர்கள் எனக்கு எதிராக இவ்வாறு எனக்கு துரோகம் செய்ததால் நான் பழிக்கு பழி வாங்குவேன் என்று கோபம் கொண்டு வஞ்சனை வளர்த்து ஆண்டுகளாக இறை பிரசன்னத்தில் தூரத்தில் இருப்பார்கள். இறை பிரசன்னத்திற்கு தூரத்தில் இருப்பார்கள். மாறாக கடவுளின் கரம் பிடித்து நடப்பவர்கள் மன்னிக்கும் மனநிலையை பெறுவார்கள். யோசேப்பு பழிக்கு பழி வாங்கவில்லை. தனது சகோதரர்களுக்கு எதிராக வஞ்சனை வைக்கவில்லை. தனது சகோதரர்களை வெறுக்கவில்லை. மாறாக அனைத்தும் கடவுளின் திட்டம், அவர் என்னில் நிறைவேற்றிய திட்டம் என்றுரைத்தார். கடவுளோடு உறவு கொண்டு வழிநடந்த யோசேப்பை நல்ல உறவுகள் தேடி வந்தது, நல்ல நேரம் தேடி வந்தது, நல்ல விளைச்சலும் பொருளும் தேடி வந்தது, நல்ல பதவி தேடி வந்தது. அவர் எகிப்தின் ஆளுநராக முடிசூட்டப்பட்டார். இறை வார்த்தையை கேட்டு கடவுளின் உறவில் இருக்கின்ற உனக்கும் யோசேப்பை போன்ற வாழ்வை கடவுள் தருவார். இன்று துன்பங்கள் இருக்கலாம், ஆனால் இவற்றின் பின்னால் கடவுளின் கரம் உன்னை தாங்குகிறது. அதை நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது இறை ஆசீரை நீ உணர்வாய். எனவே இந்த நாளிலே கடவுள் தருகின்ற இந்த இறை வார்த்தையின் அபிஷேகம், இந்த இறை வார்த்தையின் ஆற்றல் சக்தி நம்மில் நிறைவதற்கும், நமது இதயத்தில் நிறைவதற்கும், நமது குடும்பத்தில் நிறைவதற்கும் நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.